அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் 215 இதிலிருந்து வின்னிங் வரலாம் சொல்லியிருந்தோம். அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 845. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 728 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 185 640. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு மூணு நம்பர் 185 நோட் பண்ணிக்கிறோம். 185. இதில் ஒன்றாம் நம்பர், எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் இந்த மூணுமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 581. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போலியும், எட்டாம் நம்பர் பி போலியும், ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. ஏபிசி பாஸ் ஆகிருக்கு. 581 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 581 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 422 968. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 422 நோட் பண்ணிக்கிறோம். 422. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 245. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 245 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 245 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 178 360. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 178 நோட் பண்ணிக்கிறோம். 178. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 501. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 501 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 364 728. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 728 நோட் பண்ணிக்கிறோம். 728. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 448. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 448 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 448 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 326 144. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர், இந்த முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 326 நோட் பண்ணிக்கிறோம். 326. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 123. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ பி போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 123 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 123 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 895 நோட் பண்ணிக்கிறோம். 895. இதில் எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 089. எட்டாம் நம்பர் பி போலியும் ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 089 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 647 92. இதில் முதலுக்கு நம்பர் 647 நோட் பண்ணிக்கிறோம். 647. அடுத்தது 533 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 533 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 388 024. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 388 நோட் பண்ணிக்கிறோம். 388. அடுத்து பார்த்திங்கன்னா 071 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 071 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 516 88. இதில் முதலுக்கு நம்பர் 516 நோட் பண்ணிக்கிறோம்.
516. அடுத்து பார்த்தீங்கன்னா 920 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 920 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 669, 760. இதில் முதல் இருக்கிற நம்பர் 669 நோட் பண்ணிக்கிறோம். 669. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 356. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 356 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 356 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 259, 168. இதில் முதலுக்கு நம்பர் 259 நோட் பண்ணிக்கிறோம். 259. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 649. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 649 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 649 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 472, 472. இதில் முதலுக்கு நம்பர் 472 நோட் பண்ணிக்கிறோம். 472. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 545. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 545 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 545 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 396, 760. இதில் முதலுக்கு நம்பர் 396 நோட் பண்ணிக்கிறோம். 396. அடுத்து பார்த்தீங்கன்னா 158 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 105, 0 24. இதெல்லாம் முதலுக்கு நம்பர் 105 நோட் பண்ணிக்கிறோம். 105. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 016. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 016 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 016 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 116, 48. இதில் முதலுக்கு நம்பர் 116 நோட் பண்ணிக்கிறோம். 116. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 137. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 137 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 137 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 997, 36. இதில் முதலுக்கு நம்பர் 997 நோட் பண்ணிக்கிறோம். 997. அடுத்து பார்த்தீங்கன்னா 230 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 230 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 167, 440. இதில் முதலுக்கு நம்பர் 167 நோட் பண்ணிக்கிறோம். 167. இதில் ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 621. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 621 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 621 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 452, 0 88. இதில் முதலுக்கு நம்பர் 452 நோட் பண்ணிக்கிறோம். 452. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 941. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 941 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 941 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா முதலுக்கு மூணு நம்பர், அதாவது 685, 600 048. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 685. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 046. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 046 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 046 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 334, 88. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 334 நோட் பண்ணிக்கிறோம். 334. நான் இதில் மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 035. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 035 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 254, 80. இதில் முதலுக்கு நம்பர் 254 நோட் பண்ணிக்கிறோம்.
254. இதில் அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர், அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பர் 845. நாலாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸாக இருக்குது. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 845 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 845 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 605 160. இதில் முதலுக்கு நம்பர் 605 நோட் பண்ணிக்கிறோம். 615 நண்பா. இந்த நம்பரில் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 31/3/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 1/4/2025 Sthree Sakthi 461வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 25 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு நம்ம மாதத்தில் ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 11 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 17 நாள் ஆச்சுன்னு ஒரு 13 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 19 நாள் ஆச்சுன்னு ஒரு 11 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 19 நாள் ஆச்சு, ஒரு 11 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 41 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. அதாவது இன்னொரு 4-5 நாள் ஆச்சுன்னா வையும் ஒன்றரை மாதமாக ஆயிரு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 13 நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி நீங்கள் கொடுத்துக்கிறாங்க. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 31 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு, 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 18 நாள் ஆச்சுன்னு ஒரு 12 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் எட்டாம் நம்பர், பி போர்டில் நாலாம் நம்பர், சி போர்டில் அஞ்சாம் நம்பர் 8 4 5 இன்றைக்கான வின்னிங் நம்பர். நேற்றுக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 035 அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கான வின்னிங் நம்பர் 845. இதில் நேற்று சி போர்டில் கொடுத்த நம்பர் தூக்கி அப்படியே இன்றைக்கி இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படியே தூக்கி அப்படி கொடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி பார்த்தோம்னா தொடர்ந்து ஒரு எத்தனை நாளாக பார்த்தோம்னா 3 நாளாக ஒரு 3 நாள் இல்லையே, ஒரு தொடர்ந்து 7 நாளாக பார்த்தீங்களா, 7 நாளும் இல்லை. இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். 649 வின்னிங்லேருந்து இது வரைக்கும் ஒரு நம்பர் கொடுத்தாங்கன்னா அந்த நம்பரை அடுத்த நாள் ட்ராவில் கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள், 645 நாலாம் நம்பர் பி போர்டில் வந்திருக்கு. 500 அடுத்தது அஞ்சாம் நம்பர் அப்படியே பி போர்டில் இறக்கிக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் இங்கே கொடுத்ததை தூக்கி அப்படியே இங்கே ஏ போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, பி போர்டில் இறக்கிக்கிறாங்க. அப்படியே ஒன்றாம் நம்பர் பி இப்படி வந்திருக்கு. அடுத்து மூணாம் நம்பர் பி போர்டில் அப்படியே இறக்கிக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர் அப்படியே பி போர்டில் இறக்கிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் சி போர்டில் அப்படியே வந்திருக்கு. நாலாம் நம்பர் அப்படியே இறக்கிக்கிறாங்க. 0 அப்படியே வந்திருக்கு. அடுத்தது அஞ்சாம் நம்பர் இன்றைக்கி சி போர்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி கொடுத்த நம்பரை திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், அதாவது பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலாம் அப்படின்னு. இன்றைக்கி ஏ போர்டில் எட்டாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு 18 நாள் கழிச்சு இன்றைக்கி எட்டாம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், நாலாம் நம்பர், இந்த மூணு ரெண்டு நம்பர் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், ஜீரோ, இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், மூணாம் நம்பர், இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.